இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ବୋଲର ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ମୁଁ କ'ଣ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ନା, ହ୍ୱାଇଟ୍ ପମ୍ପକିନ୍ ନା ସେ ଭିତରେ ଗୋଟେ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏଇଟା ବେଶୀ ବଢ଼ିଆ ରହିବ। நான் வெள்ளை பூசணிக்காயில தான் தயிர் பச்சடி பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து இது ஒரு ஃபுல் பவுல் கூட சாப்பிடலாம். இப்போ வெயில் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டதால பசங்களுக்கு வந்து வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற எந்த வெஜிடபிள் கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. வெள்ளை பூசணிக்காய் வந்து நம்ம தோல் மட்டும் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அது வேகிற அளவுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றினாவே அது தண்ணி விடும். நல்லா வேக வச்சிடணும். ஒயிட் பம்கின்னா இது நார்மலாக நம்ம இந்த கூட்டு வந்து நிறைய பண்ணுவோம். அதனால நான் ஒரியால வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். அங்கே இது மாதிரி பண்ண மாட்டாங்க. நம்ம white pumpkin என்ன ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସିଝେଇକି ସେ ପାଣି ନା ଫୋପାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେଇଟା ରଖିକି ସେ ଭିତରେ ଟିକେ ବ୍ଲାକ୍ ପେପର ମିକ୍ସ କରିକି ଟିକେ ଲେମନ୍ ପକେଇକି ସକାଳେ ଏମ୍ଟି ଷ୍ଟମକ୍ରେ ପିଇବ ନା ୱେଟ୍ ଲସ୍ ପାଇଁ ଭଲ ରହିବ, ଆଉ ସୁଗର କଣ୍ଟ୍ରୋଲ ରହିବ, ଆଉ କୋଲେଷ୍ଟ୍ରଲ୍ ବି ଟିକେ କଣ୍ଟ୍ରୋଲ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଏଇଟା ବେଶୀ ଭଲ ଏ ପାଣି। ସେଇଟା ପାଇଁ ଏ ପାଣି ଫୋପାଡ଼ିବା ନାହିଁ, ସେମିତି ମୁଁ ପିଇବା ପାଇଁ ରଖୁଛି। ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। இந்த ஒயிட் பம்கின் வந்து நம்ம வேக வச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றாம அந்த தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட்டுட்டு கொஞ்சம் லெமன் போட்டுட்டு இன்கேஸ் சால்ட் வேணும்னா பிளாக் சால்ட் கூட யூஸ் பண்ணிவிட்டு காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிங்களன்னா வெயிட் லாஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாகும். இதில் மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து தேங்காய் கொஞ்சம், ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம், இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். ନଡ଼ିଆ ଟିକେ, ସେ ସାଙ୍ଗରେ ଜିରା, କଞ୍ଚା ଲଙ୍କା ତିନିଟା ବୋଲ ପେଷ୍ଟ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ତେଲ ଟିକେ ପକେଇକି ଅଲରେଡ଼ି ସେ ହ୍ୱାଇଟ୍ ପମ୍ପକିନ୍ ନା ଆମ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ସାଲାଡ଼ ଟାଇପ୍ର ବି ୱିକଲି ୱାନ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ବି ଏବେ ଖରା ଟାଇମ୍ ଷ୍ଟାର୍ଟ ହୋଇଗଲା ନା, ଟିକେ ୱାଟର କଣ୍ଟେଣ୍ଟ ବେଶୀ ରହିବ ଭେଜିଟେବଲ୍ ସବୁ ଦେବ ତ ବେଶୀ ଭଲ। ଏ ହ୍ୱାଇଟ୍ ପମ୍ପକିନ୍ ଖାଇବା ପାଇଁ ପିଲାମାନଙ୍କୁ ବି ଭଲ ରହିବ। ସେ ଜେଲି ଟାଇପ୍ର ଦେଖିବା ପାଇଁ ଜେଲି ଟାଇପ୍ର ଅଛି ରହିବ ନା, ସେଇଟା ପାଇଁ ପିଲାମାନଙ୍କୁ ନା ଇଣ୍ଟରେଷ୍ଟ ସେଇଟା ଖାଇଦେବ। பசங்க வந்து அந்த வெள்ளை பம்கின் பார்க்கும்போது வந்து ஜெல்லி சாக்லேட் மாதிரி இருக்கிறதால அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே பசங்க சாப்பிட்ருவாங்க. இது நீர் சத்து நிறைய இருக்கிற வெஜிடபிள் வந்து இப்போ கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு ஜீரகம் போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பு போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகா போட்டுட்டு இது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சு வேக வச்சு வச்சிருக்க பம்கினை வந்து பூசணிக்காவை வந்து இது கூட சேர்க்கணும். மஞ்சத்தூள் எதுவும் போட வேணாம். அது வெள்ளையாக இருந்தால் தான் பார்க்கவே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டோம்னா அதோட ஸ்மெல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் அந்த பேஸ்ட் அரைக்கும் போது கூட உளுத்தம்பருப்பு லைட்டாக வறுத்து கூட ஒருத்தவங்க சேர்த்துப்பாங்க.
ଆଉ ଆମେ ତେଲ ପକେଇକି ଟିକେ ଜିରା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଶୁଖିଲା ଲଙ୍କା ଗୋଟା, କଡ଼ିପତା ଟିକେ ଆଉ ବେରି ଟିକେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମେ ସିଝିକି ରଖୁଛୁ ନା ହ୍ୱାଇଟ୍ ପମ୍ପକିନ୍, ସେ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ସବୁ ଭଲ ମିକ୍ସ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ଅଲରେଡ଼ି କଞ୍ଚା ଲଙ୍କା, ନଡ଼ିଆ, ଜିରା ଆମେ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ଏ ବି ଏ ଭିତରେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ନା ହଳଦୀ କିଛି କଲର୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏ ହ୍ୱାଇଟ୍ କଲର୍ ଆମେ ଦହି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ ଖାଇବା ପାଇଁ ବି। ଆଉ ପମ୍ପକିନ୍ ଅଲରେଡ଼ି ଆମେ ସିଝେଇକି ରଖୁଛୁ ନା, ସେଇଥିପାଇଁ ଆଉ ବେଶୀ ଟାଇମ୍ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଅଲରେଡ଼ି பூசணிக்காவை நம்ம வேக வச்சு வச்சிருக்கிறதால இதை நிறைய நேரம் வேக வைக்க வேணாம். சும்மா லைட்டாக கொஞ்ச நேரம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்குனாவே போதும். ஏன்னா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து தயிர் வந்து ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் கொதிக்க வைக்க மாட்டோம். முன்னாடியே அதை கரெக்டாக எவ்வளோ வேக வைக்கணுமோ அதை வேக வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். ଆଉ ଏଇଟା ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଏବେ ଛାଡ଼ିବ ତ ଭଲ, ତାପରେ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିକି ଦହି ମିକ୍ସ କରିବ। ସେଇଟା ପାଇଁ ଏବେ ମସଲା ସବୁ ଆମେ ମିକ୍ସ କରିକି ମୁଁ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିକି ଦହି ନା ମ୍ୟାକ୍ସିମମ୍ 3ଟା କପ୍ ଦହି ମିକ୍ସ କରିଛି। ବେଶୀ ଖଟା ରହିବ ନାହିଁ, ଟିକେ ଫ୍ରେଶ୍ ଦହି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ரொம்ப புளிப்பு இல்லாமல் தயிர் யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ வந்து பார்க்குற நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பண்ணுற இந்த டிஷ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வேறு மாதிரி ஏதாவது செய்யணுன்னாலும் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் அதை செய்வோம் ட்ரை பண்ணுவேன். ଦହି ନା 3 କପ୍ ପକେଇ ଦେଇଛୁ ମୁଁ, ବେଶୀ ମିଠା ଦହି ନାହିଁ, ନର୍ମାଲ ଦହି, ଲୁଣ ସବୁ ଠିକ୍ ରହିବ। ରାଗ ବି ଆମେ କଞ୍ଚା ଲଙ୍କା ପେଷ୍ଟ କରିକି ପକେଇ ଦେଇଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ରାଗ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଦେଖନ୍ତୁ ଏତେ ବଢ଼ିଆ ଅଛି ଏ white pumpkin ପଚଡ଼ି। ଆଉ ଏଇଟା ଆମ ଭେଜିଟେବଲ୍ ରାଇସ୍ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି ଭଲ ରହିବ। ଆଉ କ'ଣ ବେଶୀ ରାଗ ଟାଇପ୍ର ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ ସାଇଡ଼୍ ବାଇ ସାଇଡ଼୍ ଏଇଟା କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ମୋତେ କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ଲାଇକ୍ କରନ୍ତୁ। ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் வந்துட்டு நார்மலாக வந்து சாப்பாடு வந்து ரொம்ப ஸ்பைசியாக ஏதாவது பண்ணோம்னா அந்த டைமில் இது பண்ணலாம். ஏன்னா நம்ம ରହିବା ଜାଗା ହାଇଦ୍ରାବାଦର ରହିବା ଜାଗାରେ ଆପାର୍ଟମେଣ୍ଟସ୍ ଭିତରେ ଏ ମନ୍ଦିର ଅଛି, ବାଲାଜୀ ମନ୍ଦିର। କାଲି ଉଗାଦି, ସେ ଉଗାଦି ଫଙ୍କସନ୍ ଟାଇମ୍ରେ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଡ୍ୟାନ୍ସ କରିବା ପାଇଁ ଯିବା ଟାଇମ୍ରେ କ'ଣ ଚାଲୁଛି, ସେ ମନ୍ଦିର ସବୁ କେମିତି ଅଛି, ମୁଁ ଭିଡ଼ିଓ ରେକର୍ଡ଼ିଂ କରୁଛି, ସେଇଟା ବି ଆପଣ ଦେଖିକି ଏନ୍ଜୟ କରିବ କହିବ। ସେଇଟା ପାଇଁ நான் வந்து இது நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து இது பாலாஜி டெம்பிள் இருக்குது உள்ளவே. நேற்று உகாதி தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்றதால அங்கே ரொம்ப பெரிய ஃபங்க்ஷனாக பண்ணாங்க. ரொம்ப எல்லாருமே சின்ன சின்ன பசங்கள்லாம் நிறைய நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. என்னோட பொண்ணும் அதில் வந்து டான்ஸ் ஆடினா. எனக்கு வந்துட்டு சரி அந்த கோவிலில் நான் பார்க்குற எல்லாமே சரி, என் கூட இருக்கிற நான் பார்க்குற எந்த ஒரு நல்ல விஷயமும் மற்றவங்களும் பார்த்தா நல்லது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம ଆମ ରହିବା ଜାଗାର ଆପାର୍ଟମେଣ୍ଟ ପାଖରେ ମନ୍ଦିର ଅଛି। ମୋ ଝିଅ ବି ଆଉ ଆଜି ନା ଉଗାଦି ପାଇଁ ଡ୍ୟାନ୍ସ କରିବା ପାଇଁ ମ୍ୟାକ୍ସିମମ୍ 3 ଡେଜ୍ରେ ସେ ପ୍ରାକ୍ଟିସ୍ କରିକି, ଗୋଟେ ୱାର୍ଡ଼ ବି ତେଲୁଗୁ ଜାଣିନି, ଫିର୍ ବି ବୁଝିକି କ'ଣ ଡ୍ୟାନ୍ସ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରୁଛି। ଏ ଜାଗାରେ ନା ଉଗାଦି ପାଇଁ ବଢ଼ିଆ ଫଙ୍କସନ୍ କରିବା ପାଇଁ ସବୁ ସାଜିକି ରଖୁଛନ୍ତି। ସେ ବାଲାଜୀ ମନ୍ଦିରର ପୂଜା ବି କରୁଛନ୍ତି। ମୁଁ କ'ଣ ଭଲ ଜିନିଷ ଦେଖିବ ନା, ସେଇଟା ଆପଣମାନଙ୍କୁ ଦେଖିବା ପାଇଁ ମୁଁ ଭିଡ଼ିଓ ଅପଲୋଡ଼ କରୁଛି। ଆପଣ ବି ଦେଖିକି ଏନ୍ଜୟ କରନ୍ତୁ। ଏଇଟା ମୋର ଫ୍ରେଣ୍ଡ, ତାଙ୍କ ଝିଅ ସାଙ୍ଗରେ ଆଉ ମୋର ଝିଅ ବି ଡ୍ୟାନ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ ବାଲାଜୀ ପାଖରେ ଯାଇକି ଭଲ ଦିନରେ ସମସ୍ତଙ୍କୁ ଭଲ ରଖିବା ପାଇଁ ପ୍ରେ କରିକି ଆମ ଠାକୁରଙ୍କୁ ନମ ମୁଣ୍ଡିଆ ମାରିକି ଆସୁଛି। நல்ல வருஷம் அது தமிழ் வருஷ பிறப்பாக இருந்தாலும் சரி, தெலுங்கு வருஷ பிறப்பாக இருந்தாலும் சரி, ஒரிசா வருஷ பிறப்பாக இருந்தாலும் சரி, வருட பிறப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லதே தான், நல்லதே நடக்கும்ன்றதுக்காக ଇଏ ସବ୍ ନା ମୋର ସାଙ୍ଗମାନେ ଆମ ଆପାର୍ଟମେଣ୍ଟସରେ ରହୁଛନ୍ତି। ସେ ଫଙ୍କସନ୍ ପାଇଁ ସବୁ ଆସୁଛନ୍ତି। ଆମକୁ ଖାଇବା ପାଇଁ ବି ସେ ଜାଗାରେ ରେଡ଼ି କରିକି ରଖୁଛନ୍ତି। எல்லாரும் இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸு. நான் போன கொஞ்ச நாள் தான், 1 வீக் தான். மற்றவங்க கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம நல்ல மனசோட அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணோம்னா அவங்களும் நம்மக்கிட்ட அதே மாதிரி தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட ஒருத்தவங்க கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோன்னா இவங்களால நம்மளுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும்னு ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறத விட எப்படி இருக்கோமோ அப்படியே அக்செப்ட் பண்ணின்னு அவங்களுக்கு கூட எப்படி மிங்கிள் ஆகுமோ அதை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணி தான் என்னோட லைஃப் அப்படியே போயின்னு இருக்கு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். அங்கே சாப்பிட்றதுக்கும் ரெடி பண்ணியிருந்தாங்க. பூரி, அப்புறம் அதுக்கு குழம்பு, அப்புறம் சாம்பார் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, அப்பளம். பசங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஈவினிங் ஃபுல் எல்லாரும் உட்காந்துட்டு ரொம்ப காற்று சில்லுன்னு வந்தது. ஹைதராபாத்தோட கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ 2 நாளாக ரொம்ப காற்று பயங்கரமாக வந்துன்னு இருக்கு. நான் இந்த சாங்கெல்லாம் வந்து அவங்க பாடின சாங்கெல்லாம் வந்து நான் அப்லோட் பண்ணல, ஏன்னா அது காப்பிரைட்ஸ் இஷ்யூ வரும். அதனால அந்த சாங்கெல்லாம் நான் கட் பண்ணிட்டு வெறுமனே நான் பேசுகிறத மட்டும்தான், வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் கொடுத்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ଏ ସାଙ୍ଗ ସବ୍ ତାଙ୍କେ କେମିତି ପରଫର୍ମାନ୍ସ କରୁଛି ସବୁ ମୁଁ ଅପଲୋଡ଼ କରୁନାହାନ୍ତି। କ'ଣ ପାଇଁ ନା ମୋତେ କପିରାଇଟ୍ସ ଇସ୍ୟୁ ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ। ଏ ପିଲାମାନେ କେମିତି ଏନ୍ଜୟ କରୁଛି ସେଇଟା, କେମିତି ସେଇଟା ଫଙ୍କସନ୍ ଚାଲୁଛି ସେଇଟା, ଖାଇବା ପାଇଁ ବି ତାଙ୍କ ସମସ୍ତଙ୍କୁ ରେଡ଼ି କରିକି ରଖୁଛନ୍ତି। ଫୁଲ୍ ଫ୍ୟାମିଲି ନା ସେଦିନ ଉଗାଦି ଦିନ ନାଇଟ୍ ନା ତଳକୁ ଆସିକି ବଫେ ଟାଇପ୍ର ରଖୁଛନ୍ତି। ପୁରୀ ଖାଇବା ପାଇଁ, ଦହି ଭାତ, ସାମ୍ବାର ଭାତ, ସେମିତି ଭେରାଇଟିରେ ସବୁ ରଖୁଛନ୍ତି, ସବୁ ଖାଇକି ଏନ୍ଜୟ କରିବା ପାଇଁ। ଆଉ ଛୋଟ ଛୋଟ ପିଲାମାନଙ୍କୁ ନା ଗୋଟେ ଗୋଟେ ତାଙ୍କ କେତେ ଟ୍ୟାଲେଣ୍ଟ ଅଛି ନା, ସବୁ ସେ ଷ୍ଟେଜରେ ବଢ଼ିଆ କରୁଛନ୍ତି, ଗୀତ ଗାଇବ, ଡ୍ୟାନ୍ସ ଗାଇବ ସବୁ। ମୋତେ ସେ ଗୀତ ଗାଇବ, ତାଙ୍କ ଡ୍ୟାନ୍ସ କରିବ ଗୀତ ସବୁ ଅପଲୋଡ଼ କରିବା ପାଇଁ ମନ ବେଶୀ ଇଚ୍ଛା ରହିଛନ୍ତି। ଫିର୍ ବି କ'ଣ होगा ନା, କପିରାଇଟ୍ସ ଇସ୍ୟୁ ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଭଏସ୍ ସବ୍ କଟ୍ କରିକି ମୁଁ କଥା ହବ ନା ସେଇଟା ଅପଡେଟ୍ କରୁଛନ୍ତି। ଏ ଦୁଇଟା ଝିଅ ନା ଏତେ ସୁନ୍ଦର ଗୀତ ଗାଇଛନ୍ତି।
ஒவ்வொரு பசங்களும் அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஒரு டேலண்ட்டை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டேஜ் வேணும். நீ சரியாக பண்ணுறியோ தப்பாக பண்ணுறியோ அது வேற விஷயம். ஆனால் ஸ்டேஜில் போய் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்காவது, அந்த ஸ்டேஜ் ஃபியர் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம பசங்களை அலோவ் பண்ணோம். என் பொண்ணு நீ பண்ணுறியா அப்படின்னு கேட்டோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டா. அவளுக்கு தெலுங்குல ஒரு வார்த்தையும் தெரியாது. இருந்தாலும் அங்கே போன உடனே பக்கத்துலேயே ஒரு ஃப்ரெண்டு, அவளுக்கும் இவளுக்கும் கரெக்டாக இருந்தது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இவ பேசுறது தெலுங்கு, அவ தெலுங்கு பேசுவா. ரெண்டு பேருமே இங்கிலீஷ் ஒரு காமன் லாங்குவேஜ்ன்றதால ஒரு ப்ராப்ளமும் இல்லை. எனக்கும் வந்து தெலுங்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியுது, ஆனால் பேசுறதுக்காக ட்ரை பண்ணுறேன். கற்றுக்கிறதுக்கு மனசு இருந்தால் எது வேணுமானாலும் கற்றுக்கலாம். அதுதான் என் பொண்ணோட பர்ஃபார்மன்ஸ் இது. அவளோட பாட்டு வந்து ஆல்பம் சாங்குன்றதால நான் அப்டேட் பண்ண முடியல. ஏன்னா லாஸ்ட் டைம் அவளோட ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு அப்டேட் பண்ணும்போதே காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்தது. அதனால தான் அவள் ஒவ்வொன்றும் மறந்துட்டாலும் அங்கே ஸ்டேஜில் ஏதாவது இது பண்ணாலும் பக்கத்தில் இருக்கிற பொண்ணை பார்த்துட்டு அவளும் இவளை பார்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி நல்லா டான்ஸ் பண்ணாங்க. எல்லாரும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. எல்லாரும் கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் அங்கே இருந்தவங்க கூட நல்லா பண்ண நல்லா பண்ண அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ଆମ ଝିଅ ପରଫର୍ମାନ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ନା ଆମ ଷ୍ଟେଜ୍ରେ ନା ତୁ ଭୁଲ କରିବ ନାଇଁ ତ ମିଷ୍ଟେକ୍ କରିବ, ଷ୍ଟେଜ୍ ଫିୟର ରହିବ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଏ ସବୁ ପାର୍ଟିସିପେଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଗୋଟେ ୱାର୍ଡ଼ ବି ତେଲୁଗୁ ଜାଣିନି, ଫିର୍ ବି ମ୍ୟୁଜିକ୍ ମନରେ ରଖିକି ସେ ଡ୍ୟାନ୍ସ କରୁଛି, ବୋଲଉଛି। ତାଙ୍କକୁ ଗୋଟେ ସାଙ୍ଗମାନ ମିଳିଗଲା, ତାଙ୍କ ସାଙ୍ଗରେ ବେଶୀ ଖେଳିକି ସେ ଏନ୍ଜୟ କରୁଛି। ସେ ଷ୍ଟେଜରେ ଡ୍ୟାନ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ନା ତଳକୁ ସବୁ ବେଶୀ ଲୋକ ମୁଁ ଜାଣିନାହିଁ, ଚିହ୍ନିନାହିଁ, ସେ ଲୋକ ବି ଆସିକି ଝିଅକୁ ବେଶୀ ଆପ୍ରିସିଏସନ୍ କରୁଛନ୍ତି, ତାଙ୍କୁ ବେଶୀ ଗେହ୍ଲା କରିକି ବୋଲ କରୁଛି କହିବା ଟାଇମ୍ରେ ସେ ବେଶୀ ଖୁସି ହୋଇଗଲା। ଏ ସବୁ ନା ଗିଫ୍ଟ ଦରକାର ନାହିଁ, ଆଉ ଗୋଟେ ଲୋକ ଆସିକି ତୁ ବୋଲ କରୁଛି କହିକି ଆପ୍ରିସିଏସନ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କୁ ବେଶୀ ମନ ଖୁସି ହେଇଯିବ। நீங்கள் ப்ரைஸ் கொடுக்க வேணாம், வேறு எது ஒன்று கொடுக்க வேணாம். பசங்களை வந்து நீ நல்லா பண்ணமா அப்படின்ட்டு யாராவது ஒருத்தவங்க பார்த்து சொல்லும் போதே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருங்க. அந்த சந்தோஷத்துக்காக இன்னொரு வாட்டியும் நெக்ஸ்ட் டைமும் நம்ம ட்ரை பண்ணலான்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம பசங்களுக்கு என்ன வருதோ நம்மளுக்கு தான் தெரியும் மற்றவங்கள விட. அவங்களுக்கு மற்ற பசங்க என்ன பண்ணுறாங்க இதெல்லாம் நீ பண்ணு பண்ணுன்னு ஃபோர்ஸ் பண்ண வேணாம். அவளுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, அவளுக்கு பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குத நம்ம கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி விட்டாவே போதும் நம்ம பசங்களுக்கு. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଆମ ଭିଡ଼ିଓ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Happy Ugadi once again. Thank you so much. அவனுக்கு கரெக்டாக சொல்ல வரல, இருந்தாலும் அவங்க அம்மா ஃப்ரண்ட்லேருந்து சொல்லி கொடுத்தாங்க. அவன் அங்கே சொல்லணும் அப்படின்ட்டு அந்த தைரியத்தோடு சொன்னான் பாரு, அதுக்கே நிறைய பேர் கிளாப்ஸ் பண்ணாங்க, அவனுக்கு என்கரேஜ் பண்ணாங்க.